PHOENIX MEDIA.
வணக்கம், நான் இல கணபதி. இன்றைக்கி நம்மளுடைய தம்பி ஃபீனிக்ஸ் மீடியாவுடைய ஹரி அவர்கள் அவரிடத்துல இந்த மாவட்டத்தை பற்றி ஒரு சிறு கேள்வி. என்ன விஷயம்னா, எல்லாரும் பத்திரிகையில் பார்க்கும்போது மாவட்ட ஆட்சியாளர் வந்து இங்கே ரொம்ப பிரபலமாக பேசப்படுறார். நிறைய இடத்துல வந்து துணிஞ்சு செயல்படுறாரு, நிறைய ஆய்வுகள் போகிறாரு அப்படின்னு விளம்பரங்கள் நிறைய படுத்துகிறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு கருத்து இருந்தது. சரி, அதனால் தம்பிக்கு நீங்கள் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்தை நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருந்தேன். அவர் இன்றைக்கி வந்து நம்ம இதை பற்றி பேசுவோம், இந்த ஆட்சியரை பற்றி நம்ம என்ன பேசலாம்.
சார், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் வந்து நல்ல விஷயம். இன்றைக்கி திருத்தணியில் கூட ஒரு ஆசிரியர் வந்து போயிட்டு ஆய்வு பண்ணிருக்காரு. ஏன் அந்த மதிப்பெண்ணெல்லாம் குறைச்சிருக்காங்க, பல இடத்துல ஆய்வு பண்ணுறாரு. இது வந்து மக்கள் வந்து பயன்பாட்டுக்கு வருதுன்னு நல்ல விஷயம். அவர் பண்ணுற ஆய்வு பண்ணுறதுல நல்ல விஷயம். அவர் மேலே வந்து எந்த குற்றச்சாட்டு இல்லை. ஆனால் வந்து அவர் மேலே கேள்விகள் வைக்கிறோம். இன்றைக்கி திருவள்ளூர் பகுதியில் அவர் வசிக்கிற இடம் திருவள்ளூர், அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் கடை எத்தனை இருக்குது? அந்த டாஸ்மார்க் கடையில் பத்து ரூபா வாங்காமல் இருப்பாங்களா? ஒரு கடையில் போய் ஆய்வு பண்ணியிருப்பாரா? இன்றைக்கி மாவட்ட ஆட்சியர் பிரதாப் அவர்களை ஒரு கேள்வி கேட்குறோம், பத்து கேள்வி முன்வைக்கிறோம். டாஸ்மார்க் கடையை பத்து ரூபா வாங்குறாங்களா திருவள்ளூரில்? நீங்கள் ஒரு கடையை ஆய்வு பண்ணுங்கள். ரெண்டாவது கேள்வி, வில்லிவாக்கம் ஒன்றியம் வெள்ளானூர் ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோர்ட்டே தீர்ப்பு பல தீர்ப்பு கொடுத்துருக்கு. அனுமதி இல்லாத கட்டிடத்தை ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாது என்று.
ஆனால் நிறைய இடத்துல அதை இடிச்சிட்டு தானே வராங்க.
சார், திருவள்ளூர் இந்த நீங்கள் வில்லிவாக்கம் ஊர வில்லிவாக்கம் ஒன்றியம் வெள்ளானூர் ஊராட்சியில் பாருங்கள் சார், அப்பாவி பொதுமக்கள் கட்டினா போதும் சார், வீடு பரவாயில்ல சார், ஏற்றுக்கலாம் சார். அங்கே பார்த்தீங்கன்னா சேடுங்க கட்டுறாங்க, பெரிய பெரிய தொழிலதிபர் கட்டுறாங்க, வணிக வளாக நிறுவனம் கட்டுறாங்க அனுமதி இல்லாமல். அப்போ அந்த ஊராட்சிக்கு பல கோடி இழப்பீடு தானே. இப்போ நீதிமன்றம் உத்தரவு சொல்கிறாங்க, அரசு அதிகாரிங்க ஒரு ஆர்டரே போடுறாங்க, அனுமதி இல்லாத கட்டடத்தை அனுமதிக்கக்கூடாதுன்னு. அப்போ அந்த வெள்ளானூரில் இருக்க ஊராட்சி செயலாளர் என்ன பண்ணுறாரு? அப்போ அவருக்கு தெரியும் இந்த பகுதியில் எந்தெந்த கட்டிடம் கட்டுறாங்கன்னு தெரியும். ஆனால் கண்ணை மூடிக்கி அமைதியாக இருக்கார்.
அப்போ இந்த மாவட்ட ஆட்சியர் வந்து ஏழைகளுக்கான மாவட்ட ஆட்சியர் இல்லை, இவர் வந்து ஒரு பணம் படைத்தவர்களுக்கு மட்டும் ஆதரவாக செயல்படுறான்ற மாதிரி உங்கள் கருத்து தெரியுது.
சார். இது பார்த்தோன்னா இதெல்லாம் ஆய்வு பண்ணுற பண்ணாமல் இருக்கிறது இதுதான் நிலைப்பாடாக நான் எடுத்துக்கொள்ள முடியும் சார். என்னுடைய கருத்து, அவர் பண்ணுற விஷயம் வந்து சில விஷயம் வந்து பண்ணுறாரு நேரடி ஆய்வு, அவர் வந்து குற்றச்சாட்டு சொல்ல, ஆனால் இது மேலே ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாரு? இப்போ பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி ரெட்டின்ஸ் பகுதியில் பார்த்தீங்கன்னா குப்பைகளை எரிக்கிறாங்க. பூந்தமல்லியில் பார்த்தீங்கன்னா நசரத்பேட்டையில் குப்பையை எரிக்கிறாங்க. காக்களூர் பால் பண்ணை இருக்குது, அதுக்கு எதிர்த்தா போல் குப்பையை எரிக்கிறாங்க. இதெல்லாம் ஏன் ஆய்வு பண்ண மாட்டேன்றாங்க? அப்போ அந்த இடத்துல அரசியல் தலையீடு இருக்கும், அதனால ஆய்வு பண்ண மாட்டேன்றாங்க.
இப்ப நிறைய இடத்துல எனக்கு ஒரு சந்தேகம்.
சரி
மண் ம நீங்கள் ஓடிட்டுருக்கு, எல்லா இடத்துல சவுடுகள் டெண்டர் போயிட்டுருக்கு. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் ஆய்வுக்கு போகிறாரா? ஏன்னா நிறைய லாரிகள் ஓடுதா அந்த ஏரியா கிராம மக்கள் நிறைய இடத்துல மறியல் பண்ணுறாங்க, வண்டியை பிடிக்கிறாங்க, இதெல்லாம் நிறைய நடக்குது. எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது, அது போறாரா இவர் அப்படின்னு ஒரு கேள்வி.
சார், இப்போ இப்போ ஒரு இடத்துல பர்மிஷன் கொடுக்குறாங்க. ஒரு ஏரியை ஆழப்படுத்துறதுக்கோ ஏதோ தூர் வாடுறதுக்கோ ஒரு பர்மிஷன் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த பர்மிஷனை மீறி இவங்க வந்து மண் எடுக்கிறாங்க. அந்த மண் எடுக்கிறத வந்து இவர் வந்து அதிகமாக மண் எடுக்கிறாரா? அந்த ஒப்பந்தம் எடுத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக மண் எடுத்தாரா? இது வரையும் ஆய்வு பண்ணலை. நேரடியாக வந்து அதை ஆய்வு பண்ணணும். ஆனால் ஆய்வு பண்ண மாட்டாங்க. அதில் அரசியல் முழுக்க முழுக்க அரசியல் தலையீடு. அதனால தான் இவர் ஆய்வு பண்ணுறதில்லை. அதுதான் என்னுடைய கேள்வியும் முன்வைக்கிறோம் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு. அந்த சவுடு மண் திருவள்ளூர் மாவட்டத்தில் சவுடு மண் எங்கெங்கே எடுக்கிறாங்களோ அதை முறையாக ஆய்வு பண்ணணும் மாவட்ட ஆட்சியர். அதுதான் எங்களுடைய கோரிக்கையும் குற்றச்சாட்டாக வந்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறோம்.
அவர் சம்மந்தப்பட்ட ஒரு மாவட்டத்தை சார்ந்தவர் தான் இந்த பகுதியில் அந்த மண் எடுக்கிறதுக்கான ஒரு துறையை சார்ந்தவர், ஒரு அமைச்சராகவும் இருக்கிறாருன்றது ஒரு குற்றச்சாட்டும் எழுது. அது உண்மையாக எனக்கு தெரியப்படுத்தணும்.
சார், இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டன் புதுக்கோட்டை ராமச்சந்திரன் என்பவர் தான் சார்.
ம்.
அவங்கள அப்புறம் ரத்தனம் என்பவர், அவங்க கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே பல மாவட்டத்தில் குப்பையெல்லாம் அந்த ம சவுடு மண்ணெல்லாம் எடுக்கிறது. நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பார்த்திங்கன்னா விருதுநகர் பகுதியை சார்ந்தவர். அதனால் இதில் அழுத்தங்கள் இருக்கலாம். இப்போ ஒரு மாவட்ட ஆட்சியருக்கே பார்த்திங்கன்னா சில அழுத்தங்கள் அரசியல்வாதி கொடுக்கலாம். அந்த நிலைப்பாடில் தான் இவங்க வந்து ஆய்வு பண்ணாமல் இருக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை இவர் மேலே ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறோம் சார்.